Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். மன சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க பிடிச்சிருந்தா. இன்றைக்கி நம்ம சிகப்பரிசி அவலில் வந்து சூப்பராக உப்புமா செய்ய போகிறோம். உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் சிகப்பரிசி அவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்புமா தேவை அந்த அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா 2 தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 6-7 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியான அவல் வந்து வெள்ளை அவலாக இருந்தால் ஊற வைக்க தேவையில்ல, அப்படியே நம்ம நனைச்சி கழுவிட்டு வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கெட்டியான அவலுன்றதுனால தான் இதை ஊற வைக்கணும். இது கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கணுனால ஒரு 6-7 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அவலை எடுத்து நல்லா அந்த 2 தண்ணியில் கழுவிட்டு மேலே வந்து அந்த அவலில் வந்து மேலே அந்த தவிடு கிவிடுலாம் இருக்கும், அது அப்படியே மிதக்கின்னு வந்துடும். நம்ம தண்ணி ஊற்றும் போது மிதக்கிட்டு வரும். அப்படியே வடிகட்டிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 6 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு உப்புமாக்கு தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் வந்து வாணல் வச்சுருக்கேன். வாணல் வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா பின்ன கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இந்த உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பொல பொலன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு பொல பொலன்னு இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு லைட்டாக செவந்ததும் அதோட கூட பச்சை மிளகாவும் இஞ்சியும் போட்டு, இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் இஞ்சியும் போட்டு அந்த கடலைப்பருப்போட கூடயே நல்லா வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு செவரவும் பச்சை மிளகாய் இஞ்சி வதங்கவும் சரியாக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கோம், நல்லா வாசனையாக இருக்கும் உப்புமா சாப்பிட்றதுக்கு. அந்த இஞ்சி வாயில் தட்டுப்படும் போது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிறோம் இஞ்சியை, வாயில் தட்டுப்படும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும் இஞ்சி. வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் இஞ்சியும் பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தீயாமல் பொன்னிறமாக கண்ணாடி பதம் வர வரலையும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதோட கூட ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள்லாம் இப்போ இந்த வெயில் நாளுக்கு கொஞ்சம் குறைச்சி தான் யூஸ் பண்ணணும்.
அதோட கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து போட்டு வதக்கிக்கிறேன். அந்த எண்ணெயில் முந்திரி பருப்பு நல்லா வதங்கிடும். நம்ம ஃபஸ்ட்டு முன்னாடியே போடணும்னு இல்லை, முன்னாடியே போட்டோம்னா ரொம்ப செவந்துடும். நீங்கள் இந்த நேரத்துக்கு போடணும். லைட்டாக வந்து வெங்காயமாக வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம முந்திரி போட்டிருக்கோம். இப்போ சூப்பராக முந்திரியும் வந்து செவந்துடும். சாப்பிட்றதுக்கு மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இப்போது இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். சூப்பராக வதக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணும். நான் வந்து அவல் ஊற வச்சேன் இல்லைங்களா, ஒரு 6 நிமிஷம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஜல்லி குண்டானில் வச்சு வடிகட்டிட்டேன். தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்குள்ளவே நம்ம எடுத்துடலாம். தட்டு எடுத்துகிட்டு கிளறி விட்டுடலாம். ஏன்னா அவலும் நல்லா ஊறி தான் இருக்கும். அந்த நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் குமுறும். அந்த உப்பு காரம் எல்லாம் வந்து அந்த அவலில் இறங்கி நல்லா குமுறி நல்லா பூ போல் உதிர் உதிராக இருக்கும் அவல் வந்து. அதனால தான் லைட்டாக நம்ம கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வைக்கணுன்றேன். நல்லா ஒன்று பட நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு மேலே தட்டு போட்டு மூடிட்டோம்னா லைட்டாக அப்படியே மேலேருந்து அந்த வேர்வை தண்ணி, தட்டுலேருந்து வேர்வை தண்ணியும் வரும். அப்படியே அந்த அவல் வந்து நல்லா பூத்து வெந்த மாதிரி இருக்கும். நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அவல் வந்து. அதில் இது செகப்பரிசி அவல் எடுத்திருக்கோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியான அவல் இது. இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஒயிட் அவல் இருக்குனாலும் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இது இருக்குது, அதனால் இதை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லை, வெள்ளை அவல் தான் இருக்குது அப்படின்னா தப்பே இல்லை, தாராளமாக அதை போட்டுக்கலாம். ஆனால் அதை ஊற வைக்காதீங்க, ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அப்படியே தண்ணியில் மட்டும் நனைச்சி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிடணும். உடனே ஊற வைக்கக்கூடாது. இதை தான் இந்த சிகப்பரிசி அவலை தான் ஊற வைக்கணும், அதை ஊற வைக்கக்கூடாது. நான் தட்டு போட்டு மூடி எடுத்துட்டேன் பாருங்கள். சூப்பராக நல்லா பூத்து பொல பொல பொலன்னு அவல் ரெடி ஆகிடுச்சு. அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனை வருது. நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறது நம்ம குழப்பிக்கிட்டு இல்லாமல் சட்டுன்னு செஞ்சிடலாம். லாஸ்ட்டாக ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுட்டோம்னா சூப்பராக செம்ம டேஸ்ட்டான அவல் உப்புமா ரெடி ஆகிடும். லெமன் வந்து லாஸ்ட்டாக கட்டாயமாக பிழிஞ்சு விடணும். அப்போ தான் அதுக்கு ஒரு டேஸ்ட்டே வரும். அந்த லெமன் அந்த புளிப்பு வந்து கொஞ்சம் அதுக்கு அந்த உப்புமாவுக்கு கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டே தனியாக கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். லெமன் பிழிஞ்சு விட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டேன். சூப்பரான அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. முந்திரி போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் கூட திராட்சை கூட போடலாம். கருப்பு திராட்சை, வேறு இந்த மஞ்சள் திராட்சை கூட எது எது வேணாலும் போடலாம். போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக ஹெல்த்தியாக பசங்க சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.